இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சில கதாபாத்திரங்கள் நடிகர்களோட நிஜ பெயரையும் தாண்டி மக்கள் மனசுல நிலைச்சு நிற்கும். அப்படி மெட்டி ஒலி சீரியல்ல நிர்மலா அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு தமிழகத்தோட ஒவ்வொரு வீட்டிலையும் இடம் பிடிச்சவங்க நடிகை அருணா. சில கதாபாத்திரங்கள் நடிகர்களோட நிஜ பெயரையும் தாண்டி மக்கள் மனசுல நிலைச்சு நிற்கும். அப்படி மெட்டி ஒலி சீரியல்ல நிர்மலா அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு தமிழகத்தோட ஒவ்வொரு வீட்லையும் இடம் பிடிச்சவங்க நடிகை அருணா. மக்கள் இன்னைக்கும் அவங்கள நிர்மலா அப்படின்னு தான் அன்போட அழைக்கிறாங்க. ஆனா புகழோட உச்சத்துல இருந்த அவங்க திடீர்னு சின்ன திரையிலிருந்து விலகுனது ஏன் அப்படின்ற கேள்வி பலருக்குமே இருந்தது. சமீபத்துல அவள் விகடன் அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு நடந்த நேர்காணல் ஒண்ணுத்துல தன்னோட வாழ்க்கையில சோகமான நிகழ்வு தான் நடிக்கிறதுல இருந்து தான் விலகுனதுக்கான முக்கிய காரணம் அப்படின்னு உருக்கத்தோட நடிகை அருணா சொல்லியிருக்காங்க. நடிகை நிர்மலா தான் நடிப்பதிலிருந்து விலகுனதுக்கு பல வதந்திகள் வெளியானதாகவும் ஆனா உண்மை அது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னோட மூத்த மகள் பத்தாவது படிக்கும் பொழுது அவளுக்கு நான் உடன் இருக்கணும் அப்படின்னு நினைச்சேன். பள்ளிக்கு கூட்டிட்டு போகணும், திரும்பவும் அழைச்சிட்டு வரணும், ஒரு தாயா என்னோட கடமைகள் செய்யவே இந்த இடைவேளை தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட தந்தையோட மறைவுக்கு அப்புறம் குடும்பத்தினருக்கு ஆதரவா ஒரு தாயா நான் இருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்ததாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. கொரோனா ஊரடங்கு காலத்துல நடந்த ஒரு நிகழ்வை நிர்மலா நினைவு கூர்ந்திருக்காங்க. படப்பிடிப்புக்காக காரைக்குடி தஞ்சாவூர்ல இருந்த பொழுது தன்னோட மூத்த மகள் பருவமடைஞ்ச செய்தி தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஒரு தாயா தன்னோட மகளுக்கு ரொம்பவே முக்கியமான அந்த தருணத்துல தன்னால உடன் இருக்க முடியலையே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டேன். பயண கட்டுப்பாடுகள், இ பாஸ் பெறறதுல இருந்த சிரமம் காரணமா தன்னால உடனடியா வீடு திரும்ப முடியல. பிறகு விமானத்துல திரும்பின பொழுது கோவிட் பத்தொன்பது தொற்றால பாதிக்கப்பட்டதுனால தன்னோட மகள் கூட சேர்வது ரொம்பவே தாமதமாகி இருந்தது அப்படின்னு வருத்தத்தோட சொல்லியிருக்காங்க அருணா. இந்த சம்பவம் குறித்து மிகுந்த குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தினதாகவும் ஒரு முக்கியமான தருணத்துல தன்னோட மகள் கூட இல்லாதது நான் கெட்ட அம்மா அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னும் அவங்க உருக்கத்தோட சொல்லியிருக்காங்க. இந்த அனுபவமே நடிக்கிறதுல இருந்து நீண்ட இடைவெளி எடுக்க முக்கிய காரணம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மக்கள் தன்னை நிர்மலா அப்படின்னு அழைக்கிறதாகவும் அந்த பெயரை கேட்ட உடனே தனிச்சையா திரும்பி பார்த்ததாகவும் அவங்க சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காங்க. மேலும் திரையில பாக்குறதுக்கு நிஜ வாழ்க்கையில பாக்குறதுக்கும் அருணா முற்றிலுமே மாறுபட்டிருக்காங்க அப்படின்னு தொகுப்பாளர் கேட்கும் பொழுது, என்னோட நிஜ வாழ்க்கையில நான் ரொம்பவே நவீனமானவள், அந்த கதாபாத்திரத்துக்காக தான் அப்படி ஒரு தோற்றத்தை நான் உருவாக்கினேன் அப்படின்னு அவங்க விளக்கம் கொடுத்திருக்காங்க. சரி, இந்த வீடியோ பார்த்தனா உங்களோட கருத்துக்களை கீழே comment பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.